வணக்கம் and welcome to Primss Vlog, where everything is delight. எல்லோரும் சுகமாக இருப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு இந்த சூப்பரான வெக்கேஷன் vlogல உங்களை அழைச்சின்னு போகிறேன். 2025ஓட vacation vlog ரொம்ப ரொம்ப கொஞ்ச நாள் தாங்க கிடச்சிது. ஏன்னா கிடைச்ச ஒரு வாரத்துக்குள்ளே ஃபஸ்ட்டு அந்த ஆனுவல் ஹெல்த் செக்கப் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் எங்களோட ஃபேமிலியில்.
ஆஹா.
அதனால அது கிளம்பி மெட்ராஸ் போயிட்டு அங்கே என்னுடைய செக்கப் எல்லாம் முடிச்சுட்டு கிடைச்ச 3 நாளில் எறா வண்டியன்ட்டு மங்களூர்லேருந்து கிளம்பி இப்போ போயின்னு இருக்கோம். எங்கே போகிறோம் அப்படிங்கிறத இந்த vlog பார்த்துருந்தா நிச்சயமாக உங்களுக்கே புரியும். அதுக்கு முன்னால் ரொம்ப முக்கியமான விஷயம் நானும் பதிவு செய்ய விரும்புறது என்ன அப்படின்னா, ஒவ்வொருவருக்கும் நம்மளுடைய ஹெல்த் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால இந்த ஆனுவல் ஹெல்த் செக்கப் அப்படிங்கிறத எந்த காரணம் கொண்டும் அதை தவிர்க்கவே தவிர்க்காதீங்க. வருமுன் காப்போமா இருக்கிறதுக்கு ஒரே வழி, உடம்புல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே வழி இந்த ஆனுவல் ஹெல்த் செக்கப் தான். பல பேர் இதுல போய் சொல்றாங்கங்க, சரியான கவுண்டிங் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் நமக்கு அலர்ட் தரக்கூடியது இந்த வருடாந்திர ஹெல்த் செக்கப் மட்டும்தான். அதுல நம்மளுடைய வைட்டல்ஸ் தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா நம்ம பாடி நமக்கு எவ்வளவு தூரம் ஒத்துழைச்சுட்டு இருக்கு, எதெல்லாம் ஓன் அவுட் ஆயிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு கட்டாயம் தெரியும். ஏற்கனவே என்னுடைய vlog கரெக்டாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் ஏன் இந்த ஹெல்த் செக்கப்னு. கொஞ்சம் டென்டல் ப்ராப்ளம் இருந்ததுங்கிறனால அதுக்கும் மேற்கொண்டு ஃபுல் ஹெல்த் செக்கப்பும் போனோம். அதனால ஒவ்வொருத்தரும், அதுவும் 40 வயது கடந்த எல்லா பெண்மணிகளும் முக்கியமாக செய்ய வேண்டிய இந்த ஹெல்த் செக்கப்ல ஒன்று பாப்ஸ்மியர், நம்மளுடைய கர்ப்பப்பை சம்பந்தமா எந்த கோளாறும் நமக்கு இல்லையாங்கிறதையும், ரெண்டாவது மேமோகிராம். இப்போ வந்து நிறைய பிரஸ்ட் கேன்சர்ஸ் வருது, அதனால இது ஒரு நமக்கு ஒரு அலர்ட் கொடுக்கும் இந்த மேமோகிராம். ஸோ அதையும் நம்மளுடைய ஜென்ரல் வைட்டல், அதாவது பிளட் டெஸ்ட் எல்லாத்தையுமே எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஒரு தைரியமா அடுத்த அடியை எடுத்து வைக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நான் எப்பயுமே என்னுடைய vlogல சொல்லுவேன், வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நம்மளுடைய குலதெய்வ கோயிலுக்கு போகணும், குருவோட சன்னிதானத்துக்கு போகணும்னு. அந்த மாதிரி இதையும் ஒரு கடமையா வச்சு செய்யுங்க. சரி, இனிமே போர் அடிக்க விரும்பல, வாங்கோ வெக்கேஷன் பிளாக்குள்ள போலாம். பேசிண்டே நம்ம வந்து மடிக்கேரி வரைக்கும் வந்தாச்சு. ஸோ மடிக்கேரியில இப்போ ஒரு ஃபோன் ப்ராப்ளம் சின்னதா என்னுடைய ஹஸ்பண்டுக்கு, அதை சரி பண்றதுக்காக போயிருக்கார். அந்த கேப்ல உங்களோட நம்ம பேசிட்டு இருக்கேன். உங்க தொடர்ந்து பிளாக்ல உங்களை அழைச்சின்னு போறேன்.
இந்த வெக்கேஷன் நாங்க ஏப்ரல் தேர்ட் வீக்ல தான் பிளான் பண்ணினோம். மார்னிங் ஒரு 7 மணிக்கே மங்களூர்ல இருந்து கிளம்பியாச்சு. வழியில புத்தூர்ல மகேஷ் பிரசாத் ரெஸ்டாரண்ட் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஃபேமஸான ஒரு செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட் கர்நாடகால. அங்க பிரேக்ஃபாஸ்ட முடிச்சுட்டு தொடர்ந்து இப்ப மடிக்கேரி ரீச் பண்ணிட்டோம். அதுதான் உங்கள்கிட்ட சொன்னேனே, என்னுடைய ஹஸ்பண்டுடைய மொபைல் ரிப்பேர் ஆன காரணத்தினால அதை சரி பண்றதுக்காக மடிக்கேரியில ஒரு மணி நேரம் ஹால்ட் பண்ற மாதிரி ஆயிடுது. அந்த சிம் ரீஆக்டிவேட் ஆகிறதுக்கே 2 மணி நேரம் ஆகும்னாங்க. சரி, அங்க எதுக்கு போகணும், நம்ம தொடர்ந்து நம்ம பயணத்தை மேற்கொள்ளலாமே அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. மடிக்கேரி பயங்கர வெயிலா இருங்குங்க. 27 டிகிரியா இருந்தாலும் ஃபீல் லைக் 33 டிகிரி.
ஒரே வெயில் தாங்கல. சாதாரண கண்ணாடி போட்ட என்ன கூலிங் கிளாஸ் கண்ணாடி போட வச்சது மடிக்கேரி தான்.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான்.
எப்படிப்பா இருக்கு வெயில் மடிக்கேரியில?
கூலா இருக்கு.
ரொம்ப அக்ரெசிவா இருக்கு. பேட்ச் ஒர்க் ரோடு, அதாவது ரோடு போட்டு பேட்ச் போட்டானா இல்ல பேட்ச் பேட்சா ரோடு போட்டானான்னு தெரியல. கலர்ஃபுல்லா இருக்கு ரோடு. அது பாவிகளா, பிரிட்ஜை கூட பேட்ச் ஒர்க்லயே போட்டிருக்கீங்களே. அது நல்ல ரோடு வந்துருச்சு.
ஸோ மடிக்கேரியிலேருந்து கொஞ்சம் தூரம் ஒரு பேட்ச் ஒர்க் ரோடா இருந்தது, கொஞ்சம் மோசமா தான் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து நல்லா ரோடு இருந்தது. சிங்கிள் ரோடு தான் அப்படிங்கிறதுனால டே டைம் போறது ரொம்ப சேஃபா இருந்தது எங்களுக்கு. அண்ட் இயற்கை எழில் கொஞ்சம் இந்த கூர்க பாக்குறதுக்கு கண்கள் ஆயிரம் வேணும். காஃபி தோட்டங்கள் மணக்க மணக்க போயிட்டே இருந்தோம். நீங்களும் அதை கண் குளிர பாருங்களேன்.
சைட்லலாம் காஃபி தோட்டம், ஃபுல்லாக காஃபி தோட்டம்.
காஃபி தோட்டம் காமிச்சதெல்லாம் இருக்கட்டும் பிரியா, எங்க போறேன்னு இன்னும் சொல்லவே இல்லையே அப்படின்னு கேக்குறவங்களுக்கு, நம்ம கர்நாடகா தாண்டி இப்ப போக போறது கேரளா பார்டரை நோக்கி தான். அப்படிதான் பயணப்பட்டு இருக்கோம். கேரளால எங்க அப்படிங்கறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய ஷார்ட்ஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா போக போக பாருங்க, நீங்களே தெரிஞ்சுக்கலாம். நாங்க போற ரூட் அப்படின்னா மங்களூர்ல இருந்து மடிக்கேரி வழியா விராஜ்பேட் ரோட்ல குட்டாங்கிற இடத்த கர்நாடகா கேரளா பார்டரை தாண்டி கேரளாக்குள்ள நுழைய போறோம். அதுதான் இப்ப போயின்னு இருக்கோம். மலை ஏறி இறங்கி. பொதுவாவே எங்க ரெண்டு பேருக்குமே லாங் டிரைவ் ரொம்ப பிடிக்கும், அது எல்லாருக்குமே தெரியும், நிறைய தடவை சொல்லியிருக்கேன் நானு. பட் நாங்க மடிக்கேரி வரைக்கும் வந்திருக்கோம். மடிக்கேரியில இருந்து இந்த கேரளா பார்டரை இந்த விராஜ்பேட் ரோட் குட்டா வழியா கிராஸ் பண்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நாங்களே ரொம்ப எக்ஸைட்மெண்டோட தான் இதை டிராவல் பண்ணின்னு வந்துட்டு இருந்தோம். இந்த ரெண்டு பக்கங்களையும் மரங்கள் ரொம்ப செக்கச்சவேர்னு ரொம்ப பெரிய மரமாவும் இருந்தது. என் ஹஸ்பண்ட் இது என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ண சொல்லு அப்படின்னாரு. கடைசியில
ரெட்டா இல்லைன்னா இந்த இது என்ன வகை மரம்னு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன் அதை சொல்ல சொல்லிட்டு நீங்களே சிரி, அதை நீங்க தானே சொல்ல சொன்னாரு, நீங்களே சிரிச்சா என்ன அர்த்தம்? இந்த மரங்கள்லாம் என்னன்னு தெரியலப்பா. இது என்ன ரெட்டா இருக்கு ஒரு மாதிரி. இதுதான் அந்த புஷ்பால எடுத்த படம் மரமோ? சொல்லு பாப்போம்.
Amati Gonikoppa road.
அம்மத்தி கொமி கப்பா ரோடா? ஜாக்கிரதையா போர்டை பார்த்து போங்க.
In 150 meters, sharp left onto Amati Road, Amati Gonikoppa Road.
Amati Gonikoppa road.
Take the next left.
இந்த கோனிகப்பா ரோடுன்னு சொல்லி சிரிச்சோம் இல்லையா, அந்த வழியா டிராவல் பண்றது ரொம்ப ரம்யமாக இருந்தது. ஏன்னா ரெண்டு பக்கங்களும் மரங்கள், காஃபி தோட்டங்கள், குட்டி குட்டி கிராமங்கள். அந்த கிராமங்கள்ல இருக்கிற வீடெல்லாம் கண்ணு குளிர்ச்சியா இருக்கு. ஒரு இடத்துல கூட குப்பை இல்ல. அதை தான் இங்க பதிவு செய்ய விரும்புறேன். கர்நாடகாவோட கடைசி வில்லேஜான குட்டா. இந்த குட்டால தான் பார்டர் கிராஸ் பண்ணணும் கேரளாவை நோக்கி. அந்த செக் போஸ்ட் தான் இப்ப கிராஸ் பண்ணி வந்துட்டு இருக்கோம். அந்த கிட்ட ஒரு பெட்ரோல் பங்க் இருந்தது. அதுல ஒரு கண்கவர் போர்டு இருந்ததுங்க. அந்த பக்கம் தாண்டி போனீங்கன்னா 2 ரூபா ஜாஸ்தி பெட்ரோலை இங்கேயே போட்டு போங்க அப்படின்னு ஒரு போர்டு. அப்படியா செய்தி அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோலையும் ஃபுல் பண்ணிட்டு தான் நாங்க குட்டாவை கடந்து கேரளாக்குள்ள நுழைஞ்சோம். ஆனா ஒண்ணுங்க, இந்த குட்டால இருந்து கர்நாடகா பார்டர்ல ஒரு 2 கிலோமீட்டர், அங்கேருந்து கேரளா ஸ்டார்டிங் ஆன 2 கிலோமீட்டர் ரோடு செம மோசமா இருக்கு. கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தைன்னு ஜிங்கு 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 ஜிங்குன்னு குதிச்சுட்டே தான் கேரளாக்குள்ள நுழைஞ்சோம். கர்நாடகாவே தேவலான்னு ஆயிடுத்துங்க. கேரளாக்குள்ள 32 டிகிரி வெயில் கொளுத்துது.
ஆனா கூகுள்ல போட்டோம்னா which is the best place to visit during May அப்படின்னு போட்டா ஃபர்ஸ்ட் கூர்க் வருது, செகண்ட் கேரளால இந்த வயநாடு இதெல்லாம் வருது. ஆனா சத்தியமா மக்களே எல்லாம் போய் போய் போய்.
கேரளா போலீஸ் இதை காமி, இதான் பார்டர்.
செக் போஸ்ட் இது கேரளா உள்ள நுழைஞ்சிட்டோம். ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் முடிஞ்சிச்சு. இதெல்லாம் ஃபாரஸ்ட் ஏரியா.
பார்டர் கிராஸ் பண்ணி கேரளா சைடு போனதுக்கு அப்புறமாவே ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா தான் வந்து அங்க ஆரம்பிச்சது. ஃபாரஸ்ட் செக் போஸ்டோட அது ஆரம்பிக்கிறது. அந்த ஏரியால நிறைய இடத்துல போர்ட்ஸ் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா 30 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேல போகவும் போகாதீங்க, அதே மாதிரி எங்கேயும் லிட்டர் பண்ணாதீங்க, கண்டதை வீசி எறியாதீங்க, வாட்டர் பாட்டில் அந்த மாதிரி எதையும் பண்ணாதீங்க, அண்ட் முக்கியமா வண்டியை நிறுத்தி சாப்பிடுறது இந்த வேலையெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வன விலங்குகள் எப்ப வேணா வரலாம் அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடுனால. இந்த அடிக்கிற வெயிலுக்கு இப்போதைக்கு எதுவும் வராது அப்படிங்கிற இருந்தாலும் அங்க எழுதியிருக்கிற போர்டுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்து நாமளும் பாஸ் பண்ணி போகணும். அங்க இருக்கிற விலங்குகளுக்கும் எதுவும் வந்து நீங்க ஊட்டாதீங்க, இந்த குரங்கெல்லாம் குட்டி அங்கேயும் இங்கேயுமா ஓடுறது, அதுங்களுக்கெல்லாம் நீங்க ஃபீட் பண்ணாதீங்கிற போர்டும் நிறைய பார்க்க முடிஞ்சது.
நிறைய வீடு வந்துடுது. ஸோ ஃபாரஸ்ட் ஏரியா முடிஞ்சு கிராமம் ஆரம்பிச்சிடுது.
என்ன பிரியா அப்படியே போயிட்டே இருக்க, எங்க சாப்பிட்ட அப்படிங்கிறலா? அந்த கொடுமையும் சொல்றேன் வாங்க.
லைட்டாக பசிக்குது.
இதெல்லாம் மணி 2 மணி ஆகிடுதுங்களா? இந்த கட்டிக்குளம்னு ஒரு கட்டிக்குளம் அப்படின்னு ஒரு இடம் வருது.
ஆ ஆ
அங்கே ஏதாவது இருக்கான்னு பார்ப்போமா?
நேந்திரம் பழம் தான் கொடுப்பாங்க.
பரோட்டா சூப்பரா இருக்கும். என் டாக்டர் பரோட்டா லெவலுக்கு யோசிச்சிருக்கா, இப்பதான் தெரிகிறது. ஆனா அங்க 2 மணி நேரத்துக்கு பார்டர் தாண்டி ஒரு கடை கிடையாது. சோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல நீங்க நல்லா பிளான் பண்ணி ஏதாவது கட்டி எடுத்துட்டு போறது நல்லது. நாங்க என்ன பண்ணோங்கிறத பாருங்க.
ஸ்பூன் வேணுமா?
கேரளால ஊணு கழிக்க பன்னு தான் இருக்கு. பழமுண்டோ பன்னுண்டோ வேற ஒன்றும் இல்லை. ஸோ இன்னைக்கு நாங்கள் வர வழியிலேயே ஒரு பன்னு, பனானா, ஜாமு அதை வச்சு நாங்கள் காற்று தள்ள போகிறோம். நைட் வந்து ஒரு தடையாக நீட்டாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா பேசுகிறேன்.
நல்லா யோசனை பண்ணு, நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்.
எனக்கு பசி முத்தி போச்சுன்னு எனக்கு தெரியுது. அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் காத்தால எழுந்து மரியாதையாக ஒரு சாதத்தை வச்சு தயிர் சாதம் வச்சு வந்திருப்பேனே.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஃபைனலி எங்களுடைய டெஸ்டினேஷனான வயநாடு வந்து சேர்ந்தாச்சு. இங்க Lakkidi அப்படிங்கிற இடத்துல தான் நாங்க ரிசார்ட் புக் பண்ணியிருந்தோம். ரீச் ஆகிறதுக்கு ஈவினிங் ஆயிடுத்து. இருந்தாலும் வெயில் தாங்கலைங்க. நான் எப்படி புலம்பிருக்கேன்னு வீடியோல நீங்களே கேளுங்களேன்.
இதுக்கு பேசாம பருத்தி மூட்டை குடவுன்லயே இருந்திருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ,
36 டிகிரி வெயில் கொளுத்துது வயநாட்டுல. எங்க மங்களூர்லயே 29 தான் இருந்தது.
நம்ம வடிவேல் சாரோட ஒரு டைலாக் இருக்குல்ல,
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் பின்னால நடக்க போறதுங்கிறது தெரியாமையே நாங்க இவ்வளோ சந்தோஷமா போறோம். என்னன்னு கேக்குறீங்களா? நீங்களே பாருங்க. இங்க ஆரம்பிச்சதுங்க எங்களுடைய த்ரில்லிங் மூமெண்ட்ஸ்.
என்னப்பா அது?
ராத்திரி ரொம்ப ஜாக்கிரதையா வரணும் இங்க.
ஆமா அம்மா, எப்பா ஏம்மா எப்பா ரோடு எங்க இருக்குப்பா?
அடுத்த 2 நிமிஷத்துக்கு நோ வாய்ஸ் ஓவர்.
ஐயோ அம்மா அப்பா வாதை காட்டுறது பயமா இருக்கே. இதுக்குள்ள ரோடு வேற காட்டுது. இதுல ரோடு இருக்கும். ஐயோ இதுக்கு மேல ரோடை காணுமே. ஐயோ ரோடே சுத்தமா இல்லை. இது வேற ஏதோ வழி இருக்கும் ராம. ஐயோ இந்த வழி இல்லை செய்ய.
நீ எவ்வளவு தூரம் இருக்குன்னு தள்ளி பாரு.
இது ரோடே இல்லை ஜெயப்பா.
அம்மா அப்பா இது ரொம்ப குட்டியா இருக்கு இந்த பார்த்த.
எங்க பார்த்து உனக்கு எங்கேருந்து பார்த்தா அப்படி தெரியுதுடா. பதறாதீங்க.
பயத்துல எப்படி கேமராவை பிடிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. ஏதாவது இடம் இருந்ததுன்னா திரும்பிடலாமாங்கிற ஐடியால தான் இருந்தோம்.
ஏதாவது ஒரு இடத்துல வந்து திரும்புறதுக்கு வழி இருந்ததுன்னா பேசாம திரும்பிடலாம். இங்க ஏதாவது வழி இருக்கான்னு பாக்குறேன்.
இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது கடவுள் மனுஷ ரூபம் என்னங்கிற மாதிரி எழுத்தாப்புல ஒரு வேன் வந்தது. அந்த டிரைவர் தான் எங்களுக்கு மேற்கொண்டு போங்க, பயம் இல்லை அப்படின்னு சொன்னாரு. மேற்கொண்டு பாருங்க.
நீ யோசிச்சு பாரு, இப்ப திடீர்னு வந்து எவனாவது வந்து நைட் இங்க வந்து அனுப்பிச்சுக்கோ. நான் அதெல்லாம்
நைட்ல வந்தானா எதுவுமே தெரியாதுங்க.
ஒரு பர்டிகுலர் இது வந்து இந்த மேலே ஏறி அப்படி ரைட்ல அப்படி திரும்பி இடத்துல கொஞ்சம் வேகமா அந்த சைடு விட்டானா கீழே அதில் பாதல விழுந்துரும். அதாவது என்ன பண்ணோம், அங்க ஏதாவது ஒரு பார்க்கிங்கை பார்த்துட்டு ரோடு சைட்லயே
அங்க எங்களை இறக்கி விட்டு அங்கேருந்து இங்க ஜீப்ல ஆயிடுச்சுன்னு வரணும். இது வந்து ஃபுல்லா தெரியல, நம்ம கேட்போம்.
அது மாதிரி ஏதாவது இருக்குமோ தெரியல, இருக்கலாம்.
போய் தான் இதான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். எப்போ நாங்கள் வந்து ஃபோன் பண்ணி வேற கேட்டோம், இந்த ப்ரூக்லைன்ல இது நல்லா இருக்குமா, இங்கே எப்படி வருதுன்னு வேற ஓன் வெஹிக்கிள்னு எல்லாமே கேட்டோம். சரியான இன்ஃபர்மேஷன் தரல. ஹாரர் மூவி பார்த்த மாதிரி இது பையாப்பா.
ஒரு வழியா நாங்க புக் பண்ணின Abad Brookside ரிசார்ட்ஸ்க்கு வந்து சேர்ந்துட்டோம். நாங்க வந்த வழி இல்லையா, அதுதான் இதோடைய ஒரே வழி. டீடைல வந்து நான் இந்த வீடியோட கடைசியில பதிவு செஞ்சிருக்கேன். என்ன பிரியா, இதுதான் டெரரா அப்படிங்கிறலா? இதோட நிக்கலங்க, நைட் இன்னொன்னு காத்திருந்தது. சரி வாங்கோ, நாங்க புக் பண்ணின வில்லாவை அப்படியே சுத்தி காட்டுறேன், ரம்யமா இருக்கும்.
ஆஞ்சநேயா படாத பாடுபட்டு வந்திருக்கேன் ஆஞ்சநேயா.
ஏப்பா பயந்து கொலை நடுங்கி போயிட்டேன் நான் ஏறி வரதுக்குள்ள. ஸோ இதுதான் வந்து நாங்கள் எடுத்திருக்கிற காட்டேஜோட ஃப்ரண்ட் வியூ.
நாங்க மேல ஏறி வந்த கதையை தான் நீங்க நல்லாவே பார்த்துட்டேல. அதனால கீழே போய் சாப்பிடறதுக்குலாம் எங்களுக்கு தைரியமும் இல்ல, தெம்பும் இல்ல. டின்னரா தங்கி இருந்த ஹோட்டல்லயே அந்த இருக்க ரெஸ்டாரண்ட்ல முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்தோம்.
Be happy, cool down, cool down, cool down.
மத்தியானம் சாப்பிடலையா, அங்க ஃபுட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. மன நிறைஞ்சு வயிறு நிறைஞ்சு சாப்பிட்டோம். ஆனா
சாப்பிட்டுட்டு திரும்பி போயின்னு இருக்கோம். அப்போ வந்து சாப்பிட வர பக்கத்து டேபிள்ல ஒரு அம்மா கேட்டாங்க, இங்க ஜாக்கல் பார்த்தேன், அந்த ஜாக்கல் நம்மளுக்கு ஒன்றும் பண்ணாதேன்னு கேட்டாங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ராம ஜாக்கல் இருக்கான், ஃபாக்ஸ் இருக்கான்.
அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது.
அவளுக்கு இன்னும் பயம் ஜாஸ்தியா இருக்கு. ஒரு குச்சியை வச்சிருந்தா எல்லாரும் நடக்கிறாங்க, நாங்க குச்சியெல்லாம் வச்சுக்காமையே நடக்கிறோம்.
ஆஹா,
ஏய் இருப்பா, ஏதோ டொரு புருன்னு சத்தம் கேட்கறது.
ஐயோ, அலாட்டாய்க்கடா, அலாட்டாய்க்க.
ஏ ஆமா,
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட் கூட நான் பார்க்கலையே.
ஒரு வழியா ரூமுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இந்த மாதிரி ஒரு வெக்கேஷனா நான் இது வரைக்கும் போனதே இல்லப்பா. நான் வரும்போது ரொம்ப திகில் நிறைந்த பயணமா இருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா. அங்கே கீழேயே வந்து பார்க்கிங்லாம் இருக்கு. ஸோ யாராவது Abad Brookside Lakkidi அப்படிங்கிற இடத்துல வயநாடுல நீங்க இந்த அபாடோடைய ப்ரூக் சைடு காட்டேஜை புக் பண்றவங்களா இருந்தீங்கன்னா கீழேயே பார்க்கிங் இருக்கு. மேலே அவங்க ஒரு ஜீப் ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க, அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு அது தெரியாததுனால நாங்கள் பாட்டுக்கு மேலே ஏறினோம். ரொம்ப ரொம்ப பயந்து செத்து ஒரு வழியா வந்து மேலே வந்து சேர்ந்தோம். மேலே வந்து நிற்கிற வெஹிக்கிள் எல்லாமே எஸ்யூவி. இந்த எங்களை மாதிரி செடன், அதுவும் ரொம்ப அதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து கம்மியாக இருக்கிற வெஹிக்கிள்லாம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வரணும். அண்ட் நல்ல எக்ஸ்பர்ட் டிரைவராக இருந்தால் தான் மேலே வரணும். இல்லைன்னா தயவு செஞ்சு கீழே பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது, போட்டுட்டு மேலே வரலாம். ஸோ இது வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் நான் இங்கே பதிவு செய்கிறேன். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டே ஒன்னை இதோடு நான் நிறைவு செய்கிறேன். நாளை கார்த்தால என்ன மாதிரி நடக்க போகிறதோ தெரியல, பார்ப்போம். நாளைக்காவது யாரும் பயம்படுத்தாமல் நல்லபடியாக போகணும்.